ஊட்டியில் கட்டப்பட்டு வரும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் கட்டுமான பணிகளை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு அமைச்சர் சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இந்த மலை மக்களுக்கு, அஹ், குறிப்பா பழங்குடியினருக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுல இந்த பெரிய வாகனங்கள் போக முடியாதுங்கிற உங்க கருத்தை ஏற்று நாம என்ன பண்ணிருக்கிறோம்னா, இந்த பட்ஜெட்ல ஒரு இருபத்தி அஞ்சு டூ வீலர் ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த இருபத்தஞ்சு டூ வீலர் ஆம்புலன்ஸ் முதல் தடவையா மலைப்பகுதிகளில் பயன்படுத்த போறோம். ஏற்கனவே நடமாடும் மருத்துவ குழுக்கள் இருபத்தைந்து வாகனங்கள் சென்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த ஆம்புலன்ஸ் என்கின்ற வகையில் ஒரு டூ வீலர் ஆம்புலன்ஸ் பிரத்யேகமா அதற்காக வடிவமைக்கப்பட்டு மலைப்பகுதிகளில் த- அந்த அஹ், நடை அஹ், போவதற்குரிய அந்த ப- பணிகளை செய்திருக்கிறோம். மிக விரைவில் ஏதாவது ஒரு இடத்தில், ஊட்டியிலையோ இல்லை கொடைக்கானல்லையோ இல்லை ஏற்காடுலையோ ஏதாவது ஒரு மலைப்பகுதியில் வச்சு அந்த இருபத்தி ஐந்து வாகனங்கள் இயக்கி வைக்கும் பணியினை நான் தொடங்கி வைக்கிறேன்.
வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீலகிரி மாவட்டம் பந்தலூரை சேர்ந்த செவிலியர் சபீனா உயிரை பணயம் வைத்து சிகிச்சை அளித்தார். சபீனா மற்றும் வயநாட்டில் பணியாற்றிய பொறியாளர்கள், தன்னார்வலர்களை அமைச்சர் கௌரவித்தார். சுற்றுலா அமைச்சர் ராமச்சந்திரன், மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநர் ஜே சங்குமணி, கலெக்டர் லட்சுமி பவ்யா தன்னீரு மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர்.